தலைமுடி நீளமாக வளர என்ன செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, சின்ன வெங்காயம் 4, இரண்டையும் சேர்த்து நன்றாக அரைத்து அத்துடன் தயிர் சேர்த்து அந்த பசையை தலையில் தேய்த்து தலைகுளிக்க வேண்டும். இவ்வாறு செய்து வர நமக்கு நீளமான முடி வளர்வதை நாம் உணரலாம். தலைமுடி நீளமாக வளர மற்றொரு முறை: நெல்லிக்காய் பொடி, தாண்டிக்காய் பொடி, மருதாணி பொடி, கருவேப்பிலை பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, வெட்டிவேர், ரோஜா இதழ்கள், சந்தனப்பொடி ஆகியவை தலா 10 கிராம் எடுத்து 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் போட்டு கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு அந்த கலவையை 4 நாட்கள் வெயிலில் வைத்து அந்த எண்ணெயை தினமும் தலையில் தடவி வர நமது தலைமுடி நீளமாகவும் கருமையாகவும் வளர்வதை நாம் கண்கூட காணலாம். தலைமுடி நீளமாக வளர மூன்றாவது வழி: கடுக்காய், செம்பருத்திப்பூ, நெல்லிக்காய் ஆகியவைகளை சம அளவு எடுத்து அதனை தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி கூந்தலில் தடவி வர தலைமுடி நன்றாக வளர்வதை நாம் பார்க்கலாம். தலைமுடி நீளமாக வளர மிகவும் எளிய வழி: வெந்தயத்தை ஊற வைத்து நன்கு அரைத்து அதனை தலையில் பேக் போல போட்டு ஊற வைத்த பிறகு தலைகுளிக்க வேண்டும். இவ்வாறு வாரம் ஒரு முறை செய்து வர நமது உடம்பில் உள்ள உஷ்ணம் குறையும், தலைமுடி செழித்து வளரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.